Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பருப்பு கிச்சடி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பருப்பு சாதம் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பருப்பு கிச்சடி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெயும் கொஞ்சமாக நெய்யும் கூட சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா இந்த கிச்சடி இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் பாதியும் நெய் பாதியும் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் கடுகு, சீரகம், வெந்தயம் இந்த மூணுமே சேர்த்துக்கோங்க. ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலைய உருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெங்காயம் சேர்த்துருந்தேன். பூண்டு வந்து ஒரு நாலு அஞ்சு பூண்டு பல்லு வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகாவா ரெண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டுல இருந்து மூணு தக்காளி அளவுக்கு, நீங்கள் சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு பெரிய மீடியம் சைஸ் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். கொஞ்சமாக நான் உப்புமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து வதங்கும் போது கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கும். அதே மாதிரி உங்களுக்கு அடியும் பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அதுலேருந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நான் எவரெஸ்ட் சாம்பார் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் சக்தி மசாலா, ஆச்சி மசாலா எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது மசால் பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நல்லா அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சும் வந்துருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசியும் பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு என்ன பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மைசூர் பருப்பு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கிச்சடிக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மைசூர் பருப்பு கூட ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசியும் ஒரு டம்ளர் அளவுக்கு ரெண்டு பருப்பும் சேர்த்து ஒரு டம்ளர் வந்து சேர்த்துருந்தேன். ஸோ எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு அரிசியும் பருப்பும் வந்து சேர்த்துருக்கேன்.
இப்போது ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு நான் வந்து ஏழரை டம்ளர் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ ஒரு ஏழரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எட்டு டம்ளர் வச்சிங்க அப்படின்னா கூடமும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த சாப்பாடு வந்து நல்லா உங்களுக்கு குழைவாக சாப்பிட்றதுக்கு நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் அதே மாதிரி உங்களுக்கு குழைவாகவே இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு எட்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, காரம் இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாம்பார் மசாலாவும் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக அதுவும் ஆட் பண்ணிக்க போகிறேன். கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம உப்பு இதெல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அப்புறமா குக்கரை நீங்கள் மூடிட்டு ஒரு மூணு விசில் போல் நீங்கள் வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான கிச்சடி வந்து ரெடி ஆயிரும். இப்போது மூணு விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவனாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். சூப்பரான கிச்சடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாசனையோடு உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது கூட உங்களுக்கு சைடிஷ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உருளைக்கிழங்கு வறுவல், சிப்ஸு இந்த மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். எதுவுமே இல்லை அப்படின்னா ரெண்டே ரெண்டு அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டு நல்லா உங்களுக்கு சாதத்தை நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம்பருப்பு கிச்சடியோட இந்த மைசூர் டால் கிச்சடி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.